கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழக சட்டப்பேரவையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தீர்மானம் என்பது இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வகுப்பு திருத்த சட்டம். அந்த சட்டம் நம்முடைய இந்திய நாட்டில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களின் வாழ்வுரிமையை பாதிக்கின்ற ஒரு சட்டம். இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டம். ஆதலால் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தமிழக சட்டப்பேரவையில் இடம்பெற்றிருக்கிற அத்தனை கட்சிகளும் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினோம். ஆனால் இந்திய நாட்டில் வாழ்கின்ற முப்பத்தி ரெண்டு கோடி இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக சட்டப்பேரவையில் பிரதான எதிர்க்கட்சி அல்லது பிஜேபி தமிழ் மாநில தலைமை உள்பட ஆதரித்த அனுப்பிய அந்த தீர்மானத்தை கிஞ்சித்து மதிக்காமல் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு நேற்று நள்ளிரவு இரண்டு மணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூங்குகின்ற நேரம் பார்த்து இன்றைக்கு ஓட்டெடுப்பு நடத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவோடு நிறைவேற்றியிருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். இருபத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை என்று தெரிகிறது. நான் கேட்கிறேன், ஒரு ஜனநாயக நாட்டில் சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு வித்திட்டவர்கள் இந்த தேசத்தின் பூர்வீகுடி மக்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். இந்த தேசத்தின் விடுதலைக்கு தங்களுடைய சொத்து பத்துகளை அள்ளி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த தேசத்தில் கல்வி வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றியது எனதருமை கிறிஸ்தவர்கள். ஆக அந்த மக்களின் உணர்வுகளை பாழாக்கி அவருடைய நம்பிக்கையை பொய்யாக்கி உலக நாடுகள் அளவில் இந்தியா என்று சொன்னால் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு, ஒரு மாபெரும் மதச்சார்பின்மை நாடு என்கிற வரலாற்று பெருமை இந்தியாவிற்கு உண்டு. அந்த பெருமைகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கின்ற வகையில் சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்ற ஒரு மோசமான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பொறுப்பேற்றிலிருந்து செய்து வருகிறது. மாநில உரிமைகளோடு இருந்த காஷ்மீரை இரண்டாக பிரித்தது, சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற கொடுமையான சட்டங்களை கொண்டு வந்தது, அதுபோன்று பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தே தீர்வேம் என்று துடிப்பது, இப்படி எண்ணற்ற கொடுமையான சட்டங்களின் மூலமாக இந்த நாட்டில் வாழ்கின்ற இஸ்லாமிய மக்களை அடக்கி ஆள நினைக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களை அடக்கி ஆள நினைப்பதனூடாக இந்தியாவில் பெரும்பான்மை இந்துக்கள் மக்களை அணிதிரட்டி தொடர்ச்சியாக பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துணையோடு இந்த நாட்டை நாசமாக்குற மோசமான திட்டங்களும், கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்களுக்கு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி கடன்களை தள்ளுபடி செய்வதும், கார்ப்பரேட் பெரிய நிறுவனங்களுக்கு இந்திய மக்களை பாதிக்கின்ற மோசகர நாசகர திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற ஒரு செயலை தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த தேசத்தின் விடுதலைக்காக களமாடியவர்கள் வேலூர் சிப்பாய் கழகமாக இருக்கலாம் அல்லது சுதந்திர இந்தியா விடுதலை போராக இருக்கலாம், இஸ்லாமியர்களுடைய பங்கு மகத்தானது. இந்த நாட்டில் தனி மன்னராட்சியோடு வாழ்ந்த ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களில் பல்வேறு எனதருமை இஸ்லாமிய சமஸ்தானங்களும் உண்டு. தனி நாட்டு அரசுரிமையோடு வாழ்ந்த அவர்கள் இந்த இந்திய தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏற்பாடு செய்து கொண்ட பல ஒப்பந்தங்களை தான் நேரு அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தங்கள், ஏன் அவர்கள் சிலை வைத்து வணங்குகிற பட்டேல் அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தங்கள் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்து அந்த மக்களின் ஜனநாயக மாண்புகளை காலில் போட்டு மிரித்து மிதித்து சர்வதிகாரத்தன்மையோடு அதிகாரம் கையில் இருக்கிறது, தனி மெஜாரிட்டி கையில் இருக்கிறது என்பதற்காக இது போன்ற சட்டங்களை இயற்றி அந்த மக்கள் அந்த இளைய தலைமுறையினுடைய நெஞ்சங்களில் இன்றைக்கு வக்கரத்தை, கோபத்தை, கொதித்தெழுந்து போராட வருகின்ற உணர்வை ஊட்டுகிற இந்த சட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் எங்கள் சட்டைகளிலே கருப்பு பேட்ச் அணிந்து சட்டப்பேரவைக்கு இன்றைக்கு வருகின்றிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நேரமில்லா நேரம் தொடங்கிய உடனேயே எங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் மதிப்பளிக்காமல், ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தீர்மானத்திற்கு மதிப்பளிக்காமல் நள்ளிரவு இரண்டு மணிக்கு இன்றைக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றியதை கண்டிக்கின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாசித்தளித்த அந்த உரையை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வரவேற்று நன்றி சொல்லி பாராட்டுகிறேன் என்பதை தெரிவித்து மேலும் இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில் சிலை வைக்கப்படும் என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்கிறது. எங்கள் கொள்கை தலைவர்களாக ஒருவராக இருக்கக்கூடிய காரல் மார்க்ஸுக்கு இன்றைக்கு உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று போராடி அந்த மகத்தான தலைவனுக்கு சிலை வைப்பதை வரவேற்கிறேன். அதே மாதிரி மூக்கையா தேவர் ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அன்பால் ஈர்க்கப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு மாபெரும் ஒரு ஆளுமையாக இருந்த அவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனதார வரவேற்று நன்றி சொல்லி, இதே போன்று தமிழ்நாட்டில் தந்தை பெரியாருக்கு முன்னோடியாக இருந்த அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர் அவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் அமைக்க வேண்டும். பாரதி பாரதிதாசன் வரிசையில் இருந்த சோமசுந்தர பாரதி போன்ற எண்ணற்ற தமிழ்ச் சமூகத்தின் ஆளுமைகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலேயோ அவரவர்கள் பிறந்து வாழ்ந்த மாவட்டங்களிலேயோ மணிமண்டபங்களும் சிலைகளையும் அமைத்து வீதிகளுக்கும் அரசு மாளிகைகளுக்கும் பெயர் சூட்டி என் இளைய தலைமுறை மறந்து போன இந்த தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக தமிழர் இனத்தின் மீட்சிக்காக போராடிய தலைவர்களையும் நினைவு கூற வேண்டும். உதாரணத்துக்கு நேற்றைய தினம் என்பது நம்முடைய மொழிவழி மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிரிக்கப்பட்ட போது கன்னியாகுமரி நம்மோடு இருக்க வேண்டும் என்று போராடிய மபொசி நேசமணி மங்களம் கிழாரும் நம்முடைய சென்னை தலைநகர் ஆந்திராவோடு தான் இருக்க வேண்டும் என்று ஆந்திரர்கள் விடாப்பிடியாக நின்றபோது ராஜகோபால ஆச்சாரியிடம் வலியுறுத்தி போராடி திருத்தணியை மீட்ட எல்லை காத்த மாவீரன் விநாயகம் போன்ற மாண்புமிகுகளுக்கும் இந்த மண்ணில் சிலையும் மணிமண்டபங்களையும் உருவாக்க வேண்டும். அதுபோன்று இந்த கோட்டை கொத்தளம், இன்றைக்கு சட்டப்பேரவை நடைபெறுகின்ற இந்த கோட்டை கொத்தளத்தை போர்த்துகீஸ்காரர்களுக்கும் பிரிட்டிஷர்களுக்கும் குத்தியாக தந்து இன்றைக்கு இந்த சட்டப்பேரவை நடைபெறுகின்ற இந்த மாளிகைக்கு சென்னை சென்னையப்ப நாயக்கருடைய மாளிகை என்று பெயர் சூட்ட வேண்டும். ஆளவந்தார் அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய ஆயிரங்காணி நிலத்தில்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கான கடல் நீர் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு பெயரை ஆளவந்தார் அந்த கடல் நீர் கூட்டு குடிநீர் திட்டம் என்று சூட்டி அவருக்கு மணிமண்டபம் சிலை அமைக்க வேண்டும். இதுபோன்று எண்ணற்ற எம் தமிழ் சமூகத்தின் முன்னோர்களுக்கும் எதிர்வரும் காலத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சிறப்பு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எனது கோரிக்கை வைத்து தொடர்ந்து தமிழ் சமூகத்தின் ஆளுமைகளுக்கும் தலைவர்களுக்கும் சிறப்பு செய்கின்ற தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய நன்றியும் பாராட்டுதலும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.